வருகின்ற ஜூலை 14 சங்கடகர சதுர்த்தியில் இந்த ஒரே ஒரு வழிபாட்டை மட்டும் நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகரின் உருவக படத்தை வச்சு உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலேயே இந்த வழிபாட்டை மட்டும் பண்ணி பாருங்க. அவ்வளவு சக்தி உங்களுக்கும் உங்களோட சுற்றி இருக்கவங்களுக்கும் கிடைக்கும். முக்கியமாக நீங்கள் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஒரு தீர்வானது கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணி வந்தீர்கள் என்றால் இந்த ஒரு நாளை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். எனவே இந்த ஒரு நாளில் இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும், இந்த வழிபாட்டை மட்டும் நீங்கள் உங்களுடைய வீட்டில் வழிபட்டு முதன்மை கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகருக்கு இந்த வழிபாட்டை பண்ணி பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மேல வெற்றியானது கிடைத்து இதுவரைக்கும் நீங்கள் பார்க்கவே முடியாத அளவிற்கு உச்சத்திற்கு செல்லவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. இந்த ஒரு வழிபாட்டை செய்ய சொன்னது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா mahaperiyava அவர்கள். அவருடைய பக்தரிடம் அடிக்கடி எப்பொழுதெல்லாம் சங்கடகர சதுர்த்தியானது வருகிறதோ அப்பொழுதெல்லாம் விநாயகரை மனதார நினைத்து முதன்மை கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகரிடம் உன் பாரத்தை போட்டு நீ இந்த வழிபாட்டை மட்டும் உன்னுடைய வீட்டில் வச்சு பண்ணிப்பாரு, கட்டாயம் விநாயகர் உன் வீடு தேடி வந்து உன்னுடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் அனைத்திலையும் உன் கூட சேர்ந்து உன்னுடைய அனைத்திலுமே உனக்கு வெற்றியை தேடி கொடுப்பார் என்று mahaperiyava அவர்கள் அடிக்கடி அவருடைய பக்தரிடம் குறிப்பிடுவார்கள். எனவே நீங்களும் இந்த ஒரு வழிபாட்டை இந்த சங்கடகர சதுர்த்தி நாளன்று மறக்காமல் செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்கும். முதல்ல உங்களுடைய வீட்டில் ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு உங்க விளக்குக்கு முன்னாடி குத்து விளக்குல ஒரு விளக்கை ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு அதற்கப்புறமா ஒரே ஒரு விநாயகரோட உருவக படத்தை எடுத்துக்கோங்க. அந்த உருவக படத்தை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில வச்சு அதற்கு முன்பாக அந்த விநாயகரோட உருவக படத்துக்கு முன்பாக நான் சொல்கின்ற இந்த பொருட்களை எல்லாம் விநாயகருக்கு நீங்கள் படைக்க வேண்டும். முதலாவதாக விநாயகருக்குன்னு இருக்கக்கூடிய அருகம்புல் மாலையையும் எருக்க மாலையையும் நீங்க விநாயகருக்கு அளிக்க வேண்டும். இதனுடன் சிறிதளவு வன்னி இலைகளையும் இந்த மூன்றையுமே நீங்கள் விநாயகருக்கு அளிக்க வேண்டும். இப்படி அளிப்பதனால் நீங்கள் இதுவரை செய்த பாவங்கள் அனைத்தையுமே விநாயகர் வந்து தீர்த்து வைப்பாராம். அதற்கப்புறமா விளாம் பழம்னு ஒரு பழமானது இருக்கும். இது கடைகளில் கேட்டால் கிடைக்கும். இந்த விளாம் பழத்தை நீங்க விநாயகருக்கு அதுவும் சங்கடகர சதுர்த்தி நாள்ல படைத்து உங்களுடைய வேண்டுதல்களை நீங்க கேட்கணும். இப்படி கேட்டீங்கன்னா நீங்க நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அதை விநாயகர் கொடுத்தே தீர்வாராம். இது போக பிரசாதமாக தேங்காய் சாதம், பால், பழங்கள் போன்ற கொலக்கட்டை போன்ற பொருட்களை எல்லாம் நீங்கள் விநாயகருக்கு படைக்க வேண்டும். இதையெல்லாம் படைத்துவிட்டு ஒரே ஒரு தேங்காயையும் நீங்கள் விநாயகருக்கு வைத்து படைத்து இது அனைத்தையுமே வைத்து நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் விநாயகரை மனதார நினைத்து விநாயகருக்கு இந்த ஒரு செயலை செய்து விநாயகருக்கு 9 எண்ணிக்கையில் மண் அகல் விளக்கை வைத்து 9 அல்லது 3 எண்ணிக்கையில் விநாயகருக்கு மண் அகல் விளக்கை வைத்து அதில் தீபம் ஏற்றி ஒரு தட்டில் அந்த 9 அல்லது 3 எண்ணிக்கையில் மண் அகல் விளக்கை வைத்து தீபம் ஏற்றி விநாயகரை வழிபடலாம். இதை மட்டும் நீங்கள் இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் செய்து பாருங்கள். கட்டாயம் நீங்கள் வேண்டியது, உங்களுக்கு கிடைப்ப வேண்டியது எதுவாக இருந்தாலும் அது கட்டாயம் உங்களை தேடி வருமாம். அவ்வளவு சக்தி விநாயகருக்கு இந்த ஒரு நாளில் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு நாளை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு வேண்டியதை அடைந்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.